வேலை வணங்குவதே எமக்கு வேலை. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் குறித்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பவர் கச்சியப்ப சிவாச்சாரியர். தொண்டை நன்னாடு சான்றோர் உடைத்து என்று சொல்வர். சான்றோர்களால் நிறைந்த அற்புதமான காஞ்சி மாநகரமானது உத்தம நகரம் என அழைக்கப்படும். இந்த நகரத்தில் ஒரு ஆசிரியரும் மாணவனும் எப்படி இருக்க வேண்டும் என ஒரு அற்புதமான ஒரு சூழலை விளக்கி காட்டக்கூடிய ஒரு நகரமாக இந்நகரம் இருக்கிறது. திருப்புகழில் அருணகிரிநாதர் காந்தக்கல்லும் ஊசியுமே என ஆசிரியருக்கும் மாணவருக்குமான அந்த உறவினை புகழ்ந்து பாடுகிறார். ஒரு காந்தம் என்ன செய்யும்? இரும்பு எல்லாத்தையும் தன்னிடம் ஈர்த்து கொள்ளும். ஆசிரியரும் மாணவரும் ஒன்றாக இணைந்து வேதங்களை நன்கு ஆராய்ந்து அதனை ஓதுகின்ற ஒரு அற்புதமான பதி இந்த காஞ்சி பதி என திருப்புகழில் பதிவு செய்திருப்பார் அருணகிரிநாதர். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலத்தில் உலகம் உய்ய தோன்றிய முருகப்பெருமானை பாடிய கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த இடத்தில் உதித்தவர். அங்கு ராஜ வீதியில் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமியினுடைய திருக்கோயில் அங்கு அமைந்திருக்கிறது. ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை பிரம்மனிடம் கேட்க, பிரம்மன் அதற்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் விழிக்க அவரை சிறையில் அடைத்தவன் முருகப்பெருமான். பிரம்மதேவரை சிறையில் அடைத்ததால் படைப்பு தொழிலானது தடைப்பட்டது. அந்த படைப்பு தொழிலை தானே ஏற்றுக்கொண்டு செய்தவர் முருகப்பெருமான் இல்லையா? அதனால படைப்பு மூர்த்தியாக அந்த திருத்தலத்திலே முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாம பிரம்மச்சரிய கோலம் தாங்கி அந்த இடத்தில் வீற்றிருக்கிறார். ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டவராக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். வலப்புறத்தில் மேற்கரத்திலே ருத்ராட்ச மாலையும், இடப்புறத்தில் கமண்டலமும், அதற்கு கீழ் இருக்கின்ற வலப்புறத்தில் பக்தர்களுக்கு அருள் வழங்குவதாகவும், இடப்புறமானது தன்னுடைய தொடையிலே வைத்து கொண்ட ரூபமாகவும் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். இந்த திருத்தலத்தில் தினந்தோறும் எம்பெருமானை வழிபட்டவர்தான் கச்சியப்ப சிவாச்சாரியர். தம் வரலாற்றை நற்றமிழில் பாடுக என முருகப்பெருமான் அவரிடம் கூற, எப்படி பாடுவேன் என கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த இடத்திலே அப்படியே பணிவோடு நிற்க, திகடச் சக்கர செம்முகம் என்கின்ற முதல் வரியை எடுத்து கொடுத்து முருகப்பெருமான் பாடச் சொன்னதுதான் அற்புதமான கந்த புராணமாக நம்மிடத்திலே இன்று தவழ்ந்து கொண்டிருக்கிறது. கந்தவேள் அடியெடுத்து கொடுக்க கச்சியப்ப சிவாச்சாரியார் ஒவ்வொரு நாளும் நூறு பாடல்களை எழுதுவார். எழுதிட்டு அப்படியே இறைவனினுடைய திருவடியில வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவார். அடுத்த நாள் வந்து அதை தொடரலாம் அப்படின்னு.
அடுத்த நாள் வந்து அவர் மீண்டும் எழுதலாம் அப்படின்னு அந்த பாடல் இருக்கின்ற அந்த தாளை எடுக்கின்ற பொழுது அதுல திருத்தப்பட்டிருக்குமா. முருகப்பெருமான் ஏதேனும் அதுல தவறு இருந்தது அப்படின்னா அதுல திருத்தி இருப்பாராம். இதை பார்த்த கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முருகப்பெருமானே தன்னுடைய இந்த செய்யுளை திருத்துவதை எண்ணி மிகவும் மகிழ்ந்தார். இப்படியே ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்க ஆறு காண்டங்கள் நிரம்பியதாகவும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் பொதிந்ததாகவும் கந்தபுராணமானது வெளிவருகிறது. இதை அரங்கேற்றம் செய்யணும். அரங்கேற்றுவதற்கான ஒரு ஏற்பாடானது அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ கூட காஞ்சிபுரத்தின் அந்த திருத்தலத்திற்கு சென்றோம் அப்படின்னா குமரக்கோட்டம் கோவில்ல அந்த அரங்கேற்ற மண்டபத்தை காண முடியும். அப்படி அரங்கேற்றம் செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. சான்றோர்கள், மன்னர்கள், மக்கள் எல்லோரும் அந்த அவையில கூடியிருக்கின்றனர். அப்ப இவர் கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த இடத்திற்கு வந்து முதல் பாடலை பாட ஆரம்பிக்கிறார். திகடச் சக்கரம் செம்முகம் ஐந்துளான் என அந்த வரியை கூறி திகழ்த சக்கரம் என அந்த சொல்லை விவரிக்க தொடங்குகிறார். இதை கேட்ட ஒரு புலவர் அங்கிருந்து எழுந்து, திகழ் தசம் என்பது திகடசம் என மாறாது, இந்த புணர்தலுக்கான ஒரு விதி இலக்கணத்திலே இல்லை என குறிப்பிடுகிறார். இதை கேட்ட கச்சியப்ப சிவாச்சாரியார், இந்த விதி இல்லை என்றாலும் கூட முருகப்பெருமானே முதல் வரியை எடுத்து கொடுத்ததாக இது அமைந்ததால் நான் அப்படியே பாடிவிட்டேன் என கூறுகிறார். ஆனா இந்த பதில் யாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. உடனே அந்த புலவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இரண்டு வழி நான் சொல்றேன். ஒன்று, இந்த ஒரு சொல் எப்படி மாறியது என்பதற்கான இலக்கண விதியை தாங்கள் சொல்ல வேண்டும். இல்லை அப்படின்னா முருகப்பெருமானே நேரில் வந்து நான் தான் இந்த முதல் வரியை எடுத்து கொடுத்தேன் என சொல்ல வேண்டும். இந்த இரண்டு வழிகளில் எதையாவது ஒன்றை செய்தால்தான் இந்த நூலை அரங்கேற்ற முடியும் என்று அந்த புலவர் கூறிவிட்டார். உடனே அங்கிருந்தவர்களும் அதனை ஏற்றுக்கொண்டனர். இதை கேட்ட கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு மிகுந்த வருத்தமாகிவிட்டது. சும்மா இருந்தவன பாடல் எழுத சொன்னது முருகப்பெருமான், சரி எழுதி முடிச்சிட்டு சும்மா இருந்தவன அரங்கேற்றம் செய்யணும்னு தூண்டிவிட்டது அவரு. ஆனா கடைசியில நம்மளை இப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டாரே அப்படின்னு அவருக்கு வருத்தம். என்ன செய்யறதுன்னு தெரியாம நாளை இதற்கான விளக்கம் கிடைக்கும் அப்படின்னு அங்கிருந்து புறப்பட்டு விடுகிறார். உடனே முருகப்பெருமானை எண்ணி இவர் ரொம்ப வருத்தம் அடைகிறார். அப்ப முருகப்பெருமான் அவரிடம் தோன்றி, இதற்கான இலக்கண விதி இருக்கிறது. வீர சோழியம் என்கின்ற இலக்கண நூலில் சந்தி படலத்தில் பதினெட்டாவது விதியாக இந்த சொல்லுக்கான விதியானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த விதியை நாளை நீ சொல். அந்த நாட்டு புலவர் அந்த வீர சோழிய நூலை நாளை அந்த அரங்கத்திற்கு கொண்டு வருவார் என்று முருகப்பெருமான் கூறினார்.
உடனே நம்பிக்கையாக அடுத்த நாள் கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த அரசவைக்கு வருகிறார். முருகப்பெருமானே புலவராக வேடம் அணிந்து அந்த வீர சோழியம் நூலை ஓலைச்சுவடியிலே தாங்கிக் கொண்டு அங்கு வருகிறார். அந்த பதினெட்டாவது விதியை அனைவருக்கும் படித்து காட்ட திகழ்தசம் என்பது திகடசம் என மாறுவதற்கான இலக்கண விதி அற்புதமாக அதிலே குறிப்பிடப்பட்டிருப்பதை எண்ணி அனைவரும் வியந்தனர். இப்பொழுது இந்த சந்தேகம் தீர்ந்ததா? கந்தபுராணத்தை இப்பொழுது அரங்கேற்றலாம் அல்லவா என கேட்க அனைவரும் மகிழ்ந்தனர். உடனே அந்த புலவர் அப்படியே மறைந்து விட்டார். முருகப்பெருமான் தான் நேரிலே வந்தார் என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டனர். கந்தபுராணம் மிக அற்புதமாக அந்த அவையிலே அரங்கேற்றம் செய்யப்பட்டது. கந்தபுராணம் நம் சொந்த புராணம் என்பர். கந்தபுராணத்தில் இல்லாத ஒன்று வேறு எதிலும் இல்லை என்பர். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு நூலாக கந்தபுராணம் நமக்கு கிடைத்தது. கந்த சஷ்டி விரதத்தின் பொழுது ஆறு நாட்களும் கந்தபுராணத்தை படித்தால் அவ்வளவு புண்ணியம் ஏற்படும். முருகப்பெருமானினுடைய அருள் முழுவதுமாக நம்மிடம் இருக்கும். நாம் கேட்டதெல்லாம் நமக்கு கிடைக்கும். கேட்க விரும்பியதும் கூட, நாம் முருகப்பெருமானிடம் கேட்க தயங்கியதும் கூட நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அப்பேற்பட்ட அருள் நூலாக கந்தபுராணம் விளங்குகிறது. இந்த அருள் நூலை நமக்காக அற்புதமாக வடிவமைத்து கொடுத்தவர்தான் கச்சியப்ப சிவாச்சாரியார். தன்னுடைய வாழ்நாள் நிறைவு வரை முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் சென்று கந்தபுராணத்தை படித்து மக்கள் அனைவரும் முருகப்பெருமானினுடைய அருளை முழுவதுமாக கிடைப்பதற்கு ஒரு முழு காரணமாக விளங்கியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். மீண்டும் வேறொரு திருத்தொண்டரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. அஞ்சு முகந்தோன்றில் ஆறு முகந்தோன்றும், வெஞ்சமரல் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். நன்றி, வணக்கம்.